இந்த பகுதியில் சாலை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி மக்கள் குற்றச்சாட்டு இருந்தாங்க.
உதவி ஆணையர்
இந்த நிலையில தற்பொழுது குறிப்பா இந்த அம்மாப்பேட்டை பகுதியில் இந்த நேரலை நேரலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் இங்க வந்திருக்காங்க. இந்த அதிகாரிகளை தற்போது இங்க இருக்கிற பகுதி மக்கள் தற்போது அதிகாரிகளை முற்றுகையிட்டு தங்களுடைய பல நாட்களாக இருக்கிற இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க தீர்க்க முடியலன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கடுமையான வாக்குவாதத்தை ஈடுபட்டு இருக்காங்க. அந்த அந்த நேரடி காட்சிகள் தான் நீங்க பார்த்துருக்கீங்க. மாநகராட்சியுடைய துணை ஆணையாளர் ஷிபி அவர்கள் வந்து இந்த பகுதி பொதுமக்களுடைய வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. தற்போது அவரிடையே வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து கேட்கலாம். சார், அதாவது குறிப்பா பொதுமக்கள் கடந்த ஒரு வருடமாக எந்த பணியும் செய்யப்படல, சாலை செய்யப்பட குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, ஒன்றும் வேணாம் சார், ஈட்ட பேச சொல்லுங்க. ஈட்ட பேசுறது
இல்லை சார், அதாவது குறிப்பா பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில் சாலை வசதி ரொம்ப மோசமா இருக்கு.
நான் வந்து கேஷாக வந்து என்ன இது பண்ணிட்டு வந்தோம், நீங்கள் ஈட்ட பேசுங்க, ஈ பேசுங்க.
அதே மாதிரி அதாவது இந்த பொதுமக்களுடைய பொதுமக்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிகாரிகள் வந்து அதை விளக்கம் அளிக்க வந்து தயங்குறாங்க. சார், உள்ள சார், இந்த எதனால இந்த சாலை வசதி வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்ல இருக்கு, அதான் கேட்குறோம்
பாதாள சாக்கடை திட்டம் நடந்துட்டு இருக்குங்க. அது முடிஞ்சோன்னா கையோட ரோடு, ரோடுக்கு உண்டான எஸ்டிமேட்டும் சேங்ஷன் ஆச்சு. பாதாள சாக்கடை முடிஞ்சோடனே கையோட ரோடு போட்டுருவோம். அது
சார். அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில் குப்பை சரியா அள்ளுறது இல்லை, அதே போல தண்ணீர் சரியா வரதில்லை சார் பொதுமக்கள் அடுக்க குற்றச்சாட்டு சொல்றாங்க சார். அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறோம் நாம
சார் நடவடிக்கை இல்லை, தண்ணி குடிநீர் சப்ளை கிடச்சிட்டு இருக்குங்க. அப்போதைக்கு லைன் பஸ்ஸோ இல்லை இதாகும்போது மட்டும்தான் தள்ளி போகன்றோம். அது ரெகுலராக சப்ளை ரெகுலராக பீரியடிக்கலாக கிடச்சிட்டு இருக்குங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை.
சார்? அதே போல அதிகாரிகள் வந்து பொதுமக்களை சந்திக்க முடியறதில்ல, தங்களுடைய குறைகளை வந்து சொல்ல முடியறதில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
அப்படியெல்லாம் இது இல்லைங்க, அப்படியெல்லாம் இது இல்லை, அப்படியெல்லாம் இது இல்லை
கடந்த காலங்கள் வந்து பொதுமக்கள் கிட்ட வந்து குறைகளை வந்து கேட்டு வந்துட்டு இருந்தோம்.
சார். இந்த இஷ்யூ வந்து நீங்கள் இது பண்ண வேண்டாம், ரோடு சம்மந்தமாக கேளுங்க.
அது அது வந்து நம்ம
இதை இது பண்ணுறதுக்கு அதை நம்ம இது பண்ண வேண்டாம் சார்.
தேவேந்திரன், அதாவது குறிப்பாக தற்போது இந்த பாதாள சாக்கடை பணிகள் வந்து இங்க இந்த பகுதியில் நடைபெற்று வருவதால வந்து இந்த பணிகளை வந்து ஆணையாளர் அவர்களோட உத்தரவின் பேரில் நடைபெ நடைபெற்று வருவதாக தெரிவிக்கிறாங்க. அதை பார்த்தா பொதுமக்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவது வாரந்தோறும் வந்து குறைந்திருக்கும் கூட்டங்கள் நடைபெற்று வந்தன. அந்த கூட்டங்களும் தற்போது நடைபெற்று வருவதில்லை. ஆனால் அதுக்கு வந்து அதிகாரிகள் வந்து பதிலளிக்க வந்து மறுத்திருக்காங்க. தேவேந்திரன்.